என்ன பார்த்தாயா?
பார்த்தேன் இளவரசி.
எங்கிருக்கிறார்?
ஒரு பெரிய அரண்மனையில் இருக்கிறார். ஆனால் அவர் தனியாக இல்லை.
என்ன சொல்கிறாய்? தனியாக இல்லை என்றால் வேறு யாருடன் இருக்கிறார்? ஏன் பேசாமல் இருக்கிறாய்?
இளவரசி, என்னை மன்னிக்க வேண்டும். அவர் ஒரு நாட்டியக்காரிடம் வசிக்கிறார்.
என்ன சொன்னாய்? உண்மையை சொல். நீ கண்ணால் பார்த்தாயா?
இளவரசி, என்னை மன்னியுங்கள். நான் உண்மையைத்தான் சொல்லுகிறேன். அவர்கள் இரண்டு பேரும் தனியாக ஒரு அறையில் இருந்ததை என் கண்ணால் கண்டேன். அவள் ஏதோ கொஞ்சி கொஞ்சி பேசிக் கொண்டிருந்தாள். அவர் உங்கள் நகைகளை அவளுக்கு கொடுத்து இன்றிரவு நீ நாட்டியம் ஆட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அதை நான் என் காதால் கேட்டேன்.
நாட்டியக்காரி, நாட்டியக்காரி, அதற்குத்தான் அத்தனை வேகமாக இங்கு வந்தார். இதோ பாருங்கள், இதை கொஞ்சம்.
ஓ, அவர்கள் வந்து விட்டார்கள். வந்துட்டாங்க. ஓ, வர வேண்டும், வர வேண்டும். இந்த நகை வியாபாரியின் அதிர்ஷ்டமே.
ஓ, நகை வியாபாரமா?
இல்லை.
ஏன் விழிக்கிறாய்? உங்கள் வியாபாரத்தை நான் வந்து பார்க்க கூடாதா?
ஓ, வாருங்கள் வாருங்கள். ஏன் பேண்டை நிறுத்தி விட்டீர்கள்? வாசியுங்கள் வாசியுங்கள்.
ஏற்பாடுகள் எல்லாம் பலமாக இருக்கிறது.
எல்லாம் உன் தயவால் தான் மந்தாகினி.
ஓ, அது கூட நினைவிருக்கிறதா? அப்படியானால் இன்னும் நீ என்னை மறக்கவில்லை.
மந்தாகினி, உன்னை நான் எப்படி மறக்க முடியும்? ஏன் நிற்கிறாய்? உட்கார்.
நான் இங்கு உட்கார வரவில்லை, உன்னை கையோடு அழைத்து போக வந்திருக்கிறேன். இப்பொழுதே உன் வேஷத்தை கலைத்துவிட்டு என்னோடு வா.
ஆனால் நான் வந்த வேலை.
தெரியும், நீ இங்கு என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன்.
என்னை மோசம் செய்துவிட்டு நீ ஒரு நாட்டிக்காரியுடன் உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்.
மந்தாகினி, தப்பு. அவள் நாட்டியக்காரி அல்ல.
வேறு யார்? உன் இதய ராணியா? எங்கே அந்த மோகினி? அவளை என் முன் வரச்சொல் பார்ப்போம்.
மந்தாகினி, சற்று பொறுமையாக கேள்.
பொறுமை? எங்கே அவள்? என்னை காட்டிலும் அவள் ஆட்டத்தில் உயர்ந்தவளா, அழகில் சிறந்தவளா? அவள் எப்படி உன்னை மயக்கினாள் என்று பார்க்கிறேன்.
மந்தாகினி.
ஐயா, சேனாதிபதி வண்டி வந்துட்டு.
மந்தாகினி, வா என்னுடன். நமக்குள் வாதம் செய்து கொண்டிருக்கிறது நேரமில்லை. எல்லாம் பிறகு சொல்கிறேன். தயவு செய்து என்னுடன் வா. வாருங்கள் வாருங்கள். வணக்கம் வணக்கம் மகாராணி. மெல்ல மெல்ல. தங்கள் வருகையினால் இந்த ஏழையின் கௌரவம் பன்மடங்கு உயர்ந்து விட்டது.
ஓஹோ, உன்னுடைய காமரூப தேசத்து கட்டழகி இவள்தானா?
இல்லை சேனாதிபதி, இவர்கள் ரத்னத்தீவின் ராஜகுமாரி.
அப்படியா?
என்னுடைய வியாபாரத்தை மிகவும் ஆதரிப்பவர்.
ரத்தனத்தீவின் ராஜகுமாரி நம் நாட்டிற்கு வந்திருக்கிறார்கள். வாருங்கள்
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
தாங்கள் இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறீர்கள், எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லவில்லையே.
முருகா, நீ போய் வண்டிக்காரனை கவனி. எல்லாம் தயாரானது எனக்கு தெரியப்படுத்து.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், கவலைப்படாதுங்க.
போங்க. இளவரசி, எல்லோரும் வந்து விட்டார்கள். சீக்கிரம் தயாராகிறது. இளவரசி, என்ன இது?
ஒன்றுமில்லை.
இல்லை, அரச குடும்பத்தில் பிறந்து இந்த சேனாதிபதியின் முன் நடனமாட வேண்டியிருக்கிறதே என்ற வருத்தம். சந்தர்ப்பம் அப்படி இருக்கிறது. இளவரசி, என்னை மன்னிக்க வேண்டும்.
இல்லை, என்னால் நீங்கள் இன்னொரு பெண்ணுக்கு பதில் சொல்லும்படி வந்துவிட்டதே என்ற கவலைதான்.
ஓ, நானும் மந்தாகினியும் பேசிக் கொண்டிருந்ததை. இளவரசி, அது ஒரு பெரிய கதை.
அந்த கதையெல்லாம் கேட்க நான் யார்?
இல்லை இளவரசி, அவள்
அவள் யாரா இருந்தால் என்ன? தயவு செய்து நீங்கள் போங்கள், விருந்தாளிகள் காத்துக் கொண்டிருப்பார்கள்.
தாங்கள் இன்னுமா நின்று கொண்டிருக்கிறீர்கள்? உட்காருங்கள் சேனாபதி. மகாராணி, அமருங்கள். இளவரசி, தாங்களும்.
ஓஹோ, இது வேற இருக்கிறதா?
இல்லாமலா?
அந்த பெண் ரொம்ப அழகியாம், அற்புதமா ஆடுவாளாம், வியாபாரி சொன்னார். சொன்னாரா? ஆடட்டும், அப்படி என்னதான் ஆடுகிறாள் பார்ப்போம்.
வியாபாரி, எங்கே உன் காமரூப தேசத்து கட்டழகி?
தங்கள் உத்தரவுக்காகத்தான் காத்திருக்கிறாள். அதோ.
என்ன
பைத்தியக்காரத்தனத்திற்கும் ஒரு அளவு உண்டு. இனிமேல் உன்னை சும்மா விட்டு வைக்க கூடாது. ஏய், வேலனை கூப்பிடு.
நீ ஒரு மோசக்காரன், என்னை ஏமாற்றி விட்டாய்.
மந்தாகினி, என் நிலைமையை நீ புரிந்து கொள்ளவே இல்லை.
எனக்கு புரிந்தது போதும். உன்னுடைய ரகசியங்களை இப்பொழுது வெளிப்படுத்தி விடுகிறேன் பார்.
வேலா, இவங்களை கொண்டு போய் சத்திரத்தில் அடைத்து வைக்க சொல். பிறகு பார்ப்போம்.
வாங்க.
தொடாதே என்னை.
அப்ப நீங்களா வந்துருங்க. அட வாங்கம்மா, உங்க கணக்கு வழக்கெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். வாங்க.
நீ நெருப்புடன் விளையாடுகிறாய். இதற்கு பதில் என்ன நடக்கப் போகிறது என்று பார்த்துக் கொள்.
அப்பா,
வியாபாரி, என்ன இது?
ஒன்றுமில்லை. அந்த கயிறு அருந்து பாவம் இளவரசியின் காலில் கண்ணாடி குத்தி
காயப்பட்டு விட்டதா?
அப்படி ஒன்றுமில்லை, நானே அவர்களை வைத்தியர் வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டேன்.
அப்படியானால் நாட்டியம் முடிந்து விட்டதா?
முடிந்ததா? நன்றாக சொன்னீர்கள். ஒன்று போனால் என்ன, 100 பேர் வந்து ஆடப்போகிறார்கள். அதோ